புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.
இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் நிறைய திட்டங்களை கொண்டாந்து நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். இன்றைக்கு இது கிராம சூழ்ந்த பகுதி. இதில் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்கள் 41% பேர், சுமார் 3,81,000 பேர் அரசாங்க பள்ளியில் படிக்கிறாங்க. நானும் அரசாங்க பள்ளியிலே படித்தவன் தான். அதனால எனக்கு இந்த மாணவர்களுக்கு ஏதாவது செய்ய வேணும், அவர்கள் எண்ணமெல்லாம் மருத்துவர் ஆக வேண்டும் என்பது. ஆனால் அந்த வசதி வாய்ப்பு கிராமத்தில் இருக்கிறவர்களுக்கு கிடையாது, ஏழை மாணவர்களுக்கு கிடையாது, நகரப்புற ஏழை மாணவர்களுக்கு கிடையாது. ஆக கிராமத்திலிருந்து நகரம் வரை அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவருடைய கனவு நனவாக என்பதற்காக மாண்பு அம்மாவுடைய அரசு என்னுடைய சிந்தனையிலே ஒதுக்கப்பட்ட அற்புதமான திட்டம் 7.5% உள்ளிட ஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு இன்றைக்கு 2818 பேர் ஏழை எளிய குடும்பத்திலே பிறந்த அரசு பள்ளி படித்த மாணவர்கள் இந்த திட்டத்தின் மூலமாக மருத்துவ கல்வி படிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த மருத்துவ கல்வி படிக்கின்ற மாணவர்கள்லாம் ஏழை மாணவர்கள். அதனால அவருடைய மருத்துவ கல்வி கட்டணத்தை அரசாங்கமே செலுத்தும் என்று அறிவிக்கப்பட்டு அதையும் அரசாங்கமே செலுத்துகிறது. இந்த ஆண்டு அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட அந்த திட்டம் முதல் செட்டு முதலாக இந்த 7.5% உள்ளிட ஒதுக்கீட்டில் இடம் கிடைச்சி மருத்துவ கல்வி பண்ணி மாணவர்கள் எம்பிபிஎஸ் டாக்டரா வெளியில் வந்துட்டாங்க. இது கிராமப்புற மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவர் அம்மா இருவரும் தலைவர்கள் கண்ட கனவை இன்றைக்கு நாங்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம் என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். ஸ்டாலின் போற பக்கம்லாம் பேசுறாரு, எங்களுக்கு அபரிதமா இருக்குது மக்கள் ஆதரவு, எங்களுடைய கூட்டணி பலமா இருக்குது. 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 இடங்களை வெற்றி பெறுகிறார் திரு ஸ்டாலின் அவர்களே. இங்கே ஓரத்து நாட்டிலே வந்து பாருங்கள், இந்த பகுதியில் இருக்கிற பூமியே ஆடுகின்ற அளவுக்கு மக்கள் வெள்ளம் ஆரவாரம் எழுச்சி. இப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் எப்படி 200 இடத்தில் வெல்ல போறீர்கள்? அதற்கு மாறாக 210 இடங்களில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி வெற்றி பெறும்.
தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.